ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளான நல்ல டேஸ்டான காரசாரமான குழம்பு தாங்க இது. மழை ரொம்பவே பேஞ்சிட்டு இருக்குது. இப்போ எல்லாருக்குமே சளி இருமல் கூடவே காய்ச்சலும் வருங்க. அப்போ இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, சளி இருமல் எல்லாம் இருந்த இடம் தெரியாம அப்படியே காணாம போயிடும். மருந்து மாத்திரை வேண்டியது இல்லைங்க. சூப்பரான ப்ரௌனிங்க, ஃபஜ்ஜி ப்ரௌனி நல்லா டேஸ்டா இருக்கும். இந்த ப்ரௌனி வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நம்ம இப்போ செய்ய போகிறது நண்டு குழம்பு தாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும். அடுப்புல கடாயை வச்சிடலாங்க. அதுல நாலுல இருந்து அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் சூடாகணும். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பூண்டு பேஸ்ட், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட், இது ரெண்டையும் நல்லா பச்சை வாசனை போக வரைக்கும் வந்து வதக்கணும். அடுப்பை வேணா சிம்மில் கூட வச்சுக்கலாம். அடி பிடிக்காம நல்லா வந்து வதக்கிட்டு காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் எண்ணெயில அப்படியே வதக்கணும். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது சரியான அளவாக தான் இருக்கும். கூடவே இப்ப மல்லித்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், இதையும் சேர்த்து நல்லா அப்படியே எண்ணெயிலேயே வதக்கணும். மசாலா வந்து கருகிடக்கூடாது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கூட வதக்கிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள். இந்த சீரகத்தூள் பார்த்தீங்கன்னா நான் சீரகம் வறுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிருந்தேன். அதை தான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வந்து எண்ணெயில வதக்கிட்டு நம்ம கழுவி வச்சிருக்கிற நண்டை இதில் சேர்த்துடலாம். நண்டு சேர்க்கும் போது தண்ணி இல்லாம சேர்க்கணும். ஒவ்வொரு நண்டா கூட எடுத்து போட்டுடலாம். நல்லா தண்ணியை வடிக்கி கட்டிட்டு நண்டு மட்டும் எடுத்து போட்டு அப்படியே மசாலாவை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வந்து கலக்கி விடணும். இதையும் வந்து அப்படியே எண்ணெயில வந்து வதக்கணும். அப்படி வதக்கினா மட்டும்தான் இந்த குழம்பு டேஸ்டா இருக்கும். அப்ப வதக்கும் போது மசாலால நல்லா வந்து அந்த நண்டுலயே வந்து பிடிச்சிக்கும். இப்ப தேவையான அளவுக்கு தண்ணி ஊத்திடலாம். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்துனா போதும். நம்மளுக்கு நண்டு வேகிற அளவுக்கு இருந்தா போதும். கொஞ்சமா உப்பு சேர்த்து வேக வச்சிடலாம். இன்னும் நம்ம வந்து மசாலா சேர்ப்போம். அப்ப எந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்ப வந்து இது வெந்து வரட்டும். நல்லா வந்து இந்த மசாலா வேகட்டும். அதுக்குள்ள சின்ன மசாலாவும் வந்து அரைச்சிக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜார்ல நல்லா நைஸா இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு பழுத்த தக்காளி, இதையும் கட் பண்ணி நல்லா நைஸா நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இதை அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்க, நண்டு நல்லாவே வந்து வெந்துருச்சு. சூப்பரா வெந்து வந்திருக்குது பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். இன்னொரு ஒரு நிமிஷம் மட்டும் கொதி வரட்டும். கொஞ்சமா இனி கொஞ்சமும் கிரேவி வந்து கொதிக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து இதெல்லாம் சேர்த்துடலாம். மசாலா சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். திக்கா வேணுமா இல்லை தண்ணியாட்ட வேணுமா அப்படி பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். அதே மிக்சி ஜார்ல ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா ஊற்றிட்டேன். கரம் மசாலா தூள் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா வந்து கலக்கி விடணும். அப்பதான் வந்து பச்சை வாசனை போக வரைக்கும் நல்லா இருக்கும்.
நல்லா கலக்கி விட்டுட்டு மறுபடியும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விடணும். அப்படி வேக விட்டோம் அப்படின்னா தான் மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகும். நல்லா வந்து கிரேவி இந்த அளவுக்கு திக்கா இருக்குது. இனி கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அதே மிக்சி ஜார்ல பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலாசி ஊத்துறேன். ஏன்னா வந்து நல்லா மசாலா வந்து இன்னுமே பச்சை வாசனை போய் நல்லா வெந்து வரணும். அதனால இனி கொஞ்சமே தண்ணி சேர்க்கலாங்கிறதுக்காக மிக்சி ஜார்ல தண்ணியை ஊற்றி அப்படியே அலாசி இதில் நான் ஊற்றிட்டேன். நண்டெல்லாம் பாருங்க, பார்க்கறக்கே அவ்வளோ சூப்பராக அழகா இருக்கும். இப்போ உப்பு காரம் எல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சமா உப்பு பத்தலை, அதனால நான் கொஞ்சம் உப்பும் வந்து சேர்த்துருக்கிறேன். எல்லாம் கலக்கி விட்டுறலாம். இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரணும். எந்த அளவுக்குன்னா மேலே எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வந்து கொதிச்சு வரணும். இன்னுமே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து திக்காயி வரணும். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். பாருங்க, நண்டு சூப்பரா மசாலா பிடிச்சிருக்குது பாருங்க. அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். கிரேவியும் நல்லா திக்காயிருச்சு. எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊத்திக்கலாம். இந்த எண்ணெய் ஊத்திட்டு மறுபடியும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம கொதிக்க விடணும். அப்பதான் இந்த எண்ணெயினுடைய பச்சை வாசனை போகும். அதனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டா போதும். சும்மா சூப்பரா இருக்கும் டேஸ்ட். பாருங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருக்குதுன்ட்டு நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. நண்டுல அவ்வளோ சூப்பரா மசாலா பிடிச்சிருக்கும். இது அப்படியே சாப்பிட்டோம்னா சளியெல்லாம் அப்படியே காணாம போயிடும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தலையும் நம்ம வந்து தூவி விட்டுறலாம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம சாதத்துக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாங்க. டிஃபனுக்கு காலையில டிஃபனுக்கு செஞ்சோம்னா மதியம் லஞ்சுக்கு வச்சுக்கலாம். இல்லை மதியம் லஞ்சுக்கு செஞ்சோம்னா நைட்டு டின்னருக்கும் செஞ்சுக்கலாங்க. பாருங்க, நண்டு அப்படியே எடுத்து பார்த்தோம்னா எப்படி கிரேவியோட அவ்வளோ அட்டகாசமா இருக்குன்ட்டு. இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாட்ட வேணுமா இல்லை திக்கா வேணுமான்ட்டு அது நம்ம பார்த்து வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த அளவுக்கு திக்கா இருந்தால் நல்லா இருக்குன்ட்டு நான் ஆஃப் பண்ணியிருக்கேன். இது வச்சு சாப்பிட்டோம்னா சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம், மெயின் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சூப்பரான nandu kulambu ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் தட்டிடுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வரும்.